தண்ணீரிலே பெண் பயிரானவள், சில காலமாய் அவள் உயிரானவள். என நீரிலே பெண் மனம் மாறினாள், மலர் மாலையை இங்கு யார் சூடுவார்? ஏன் ஏன் நிலைமையில் பீதியானவள் நான், நான் குருவியில் தீயானவன். என்ன நண்பா? நண்பா இங்கிட்ட நண்பா வந்துட்டா நண்பா.
என்ன நீ தனியாக எப்படி பாட்டு போற? என்ன என்ன
ஆடே நண்பா, ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் கட்டின நண்பா. ரெண்டு ஒரு மா ரெண்டு கல்யாணம் கட்டின நண்பா.
டேய் ரெண்டு
நீ சொன்னா நம்ப மாட்டேன். ரெண்டு கல்யாணம் கட்டி, ஒன்றுக்கு பேரு ரோகிணி, ஒன்றுக்கு பேரு மோகினி. ரோகிணி ஓரளவு பரவாயில்ல நண்பா, மோகினி பயங்கர சித்திரவதை பண்றா நண்பா.
அதுக்கு எலும்பு போ எலும்பு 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 போ எலும்பு போ எலும்பு எலும்பு ஏன்
நண்பா நந்தி கடை இல்லை நண்பா, எனக்கு வயிறு எரியுது நண்பா. மோகினி வெறும் தூளை போட்டு கறியை காய்ச்சி தந்து விட்டாள் நண்பா. ரோகிணி வெறும் உப்பை போட்டு தந்து விட்டாள் நண்பா.
அதுக்கு தானே ரெண்டு கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு சொல்றது உண்மையாக தான். எலும்பு போ வா வாங்க போ
சரியா நண்பா? இல்லை நண்பா, கொஞ்சம் இந்த தண்ணியில வயிறெல்லாம் ஆட்டி கொண்டிருக்கிறேன், எரிவு எல்லாம் ஆட்டி கொண்டிருக்கிறேன் நண்பா.
வா போ வா வா
இல்லை நண்பா, கொஞ்சம் சூட இந்த கதையை கேட்டு போ நண்பா. நான் நந்தி கடல்ல வலை விட்டேன் நண்பா.
ஓ
வலை விட்ட உடனே நூத்தி மூன்று இறால் பட்டுச்சு நண்பா.
ஆ
நூத்தி மூன்று இறால்ல ரோகிணிக்கு சரியா ஐம்பத்தி ரெண்டு இறால், ஐம்பத்தி ஒரு இறால், மோகினிக்கு ஐம்பத்தி ஒரு இறால், ஒரு இறால் மிச்சம் நண்பா.
ம் ஓ ஓ அந்த இறால் தான் பிரச்சனை.
அந்த இறால் பிரச்சனை நண்பா. இப்ப ரோகிணிக்கு வெட்டி சரிப்பாதியா வெட்டி நண்பா. இல்ல நண்பா, இல்ல
நண்பா ஆ அந்த இறால் பிரச்சனை என்ன? ஓ சொல்லு.
ரோகிணிக்கு வெட்டி நண்பா தலை பா தலையை கொடுத்துட்டேன்.
ம்
மோகினிக்கு வெட்டி வாழை கொடுத்து விட்டேன்.
ம்
அவளும் கேட்கிறாள் எனக்கு தலை தான் வேணுமெண்டு, இவளும் கேட்கிறாள் எனக்கு தலை தான் வேணும்.
அதுதான் ஓ
வாளுக்கும் வாளுக்கும் தலை வருமா நண்பா?
அதானே.
நீ சொல்லு நண்பா.
நீ நண்பா வாங்க போ.
இல்ல நண்பா, நான் வயிறு எரியுது நண்பா.
நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கோ
மோக இந்த இந்த கதையை கேட்டுட்டு போ நண்பா.
சொல்லுங்க.
ரோகிணின்ற உப்பு, மோகினின்ற உரை கறி.
அந்த கறியோ ம்
அப்போ உப்பு வந்து நண்பா நெடுக உடம்புல இருக்கும் சரியா?
ஓ
உரைப்பு மாறிடு நண்பா. அப்போ மோகினிய கலத்தான் ரோகிணிய. சரி, இரும்பு பித்தாளைக்கு பேரிச்சம்பளம்னு சொல்றாங்க நண்பா, கோழி குஞ்சுன்னு சொல்றானுங்க நண்பா. பழைய பழைய பொண்டாட்டிக்கு பழைய பொண்டாட்டி எடுக்கலாம்னு கேட்டா நான் ஒன்றை தூக்கி கொடுக்க போறேன். இங்க நண்பா ஒண்டை
உண்மைதான். என்ன யோசிக்க கவலையாக வராது.
இல்லை ஒண்டை ஏற்றி விடுவோம்.
கொண்ட முடிதானே ஒரு கல்யாணம் மட்டும் முடியும். கொண்ட போட்டு விடுவோம்.
இல்லை ஒண்டை இரும்புக்கு ஏற்றி விடுவோம்.
ஓ பழைய இரும்பு வா.
ம் பழைய இரும்பு. சரி சரி நண்பா.
நீ வாடா வாடா வந்து பிரச்சனை வாடா.
ஓ ஒரு இறால்னால பிரச்சனை நண்பா, இதுதான் பிரச்சனை நண்பா.
ஏய் வாடா வாடா, நான் எல்லாம் காப்பாற்றி வாடா நண்பா வாடா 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 வாடா.
ம் சரி போகிறோம். சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி, இந்த வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காத பூமி. சோதனை மேல் சோதனை.
நண்பா என்ன ஒரே புலம்பி கொண்டு இருந்து?
உன்னை நான் வந்த நண்பா, நீ விஷக்காய காய்ச்சி கொண்டு இருக்கிறாய்.
எனக்கு உனக்கு என்ன பிரச்சனைடா? டேய் வாடா வீட்டை போ, கிளம்புடா.
நான் நான் இல்லை, நான் ரெண்டு மனுஷையும் சொல்ல சொல்லவே நானே இந்த குட்டை பிடிச்ச நாய்க்கு மேலே சத்தியம் பண்ண.
சத்தியம் பண்ண.
ஓ நீ ஏன் போய் சொல்ல இந்த மனுஷிக்கு சொல்லி இந்த பாரு சாப்பிட்றேன்.
ஓ எந்த மனுஷன் சொன்னான்? எந்த மனுஷன் சொன்னான்? மூத்தவனுக்கு என்ன பேர்? ரெண்டாவனுக்கு என்ன பேர்? நண்பா பைத்தியம். வாடா வீட்டை போ. சா சாப்பிடா வாடா, சாப்பிடா வாடா.
பைத்தியத்தை கட்டினா பைத்தியம் தானே வரும் நண்பா.
என்ன இந்த சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
இல்லை இல்லை அது கொண்டா தான் நண்பா. இதை சரி சாப்பிடுவோம் நண்பா, கொஞ்சம் கதைச்சி போட்டு. இல்லை நண்பா, இல்லை நண்பா, மூத்த மனுஷ மூத்த மனுஷி இந்த
சாப்பிடு சாப்பிட்டு வா போ. அந்த ரா ராகினி ராகினின்ற
ரா ராகின்றது மூத்த மனுஷி நண்பா.
ரோகிணின்ற ஓ மோகினி.
மோகினி, ரோகிணி இல்லை மோகினி, மோகினி ரெண்டாவது மனுஷி.
சரி வா கூட்ட போ.
உண்மையிலேயே அவன் நண்பா மோகினி தானே. நடந்தா சலங்க சத்தம், நின்றா கால் சத்தம், அப்படி நண்பா.
சரி சாப்பிட்டு வா போ.
அங்கே போனா மூத்த மனுஷி வீட்டுக்கு போனேன் நண்பா. கதையக்கு அந்த சோக கதையக்கு மூத்த மனுஷிக்கு போய் வீட்டை போனேன் நண்பா.
எந்த சோத சொல்லுத வா வாடா போ.
இல்லை இல்லை மூத்த மனுஷி மூத்த மனுஷி வீட்டுக்கு போய் இல்லை இல்லை நண்பா கதையை கேட்டுட்டு கதையை சரி.
ம் சொல்றா சொல்ற சொல்ற சொல்றா சொல்ற.
மூத்த மனுஷி வீட்டுக்கு போய் சமைச்சு கொண்டு வந்தான் நண்பா. அப்போ ரெண்டாவது மனுஷி வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்னா அங்கே போய் ரெண்டாவது மனுஷி சமைச்சு சாப்பாடு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டான் நண்பா. ஏன்னு கேட்டால் எனக்கு வயிறு எல்லாம் எரியுது, அந்த தண்ணியில் படுத்து கிடந்தேன்.
அப்போ எத்தனை உள்ள வந்த மூத்தவளுக்கு எத்தனை உள்ள?
சரியோ தெரியும்.
மூத்தவன் ரெண்டு.
மூத்த மனுஷிக்கு மூன்று, ரெண்டாவது மனுஷிக்கு ரெண்டு புள்ள. சரியோ நான் நண்பா களைச்சி போட்டு வர மூத்த மனுஷி பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்து பானையை கழுவி வச்சிருக்கா. அதுதான் பசியில் வந்து கிடக்குறேன். உன்ன நாளை தாண்டா.
அப்புறம்.